மக்கள் போராட்டத்துடைய முதல் வெற்றியா இன்னைக்கு மசோதாவுடைய விஷயத்துல உச்ச நீதிமன்றத்துல பரபரப்பான கருத்துக்களை நீதிமன்றத்துல பேசப்பட்டிருக்கு அங்க நீதிமன்றத்துல வழக்கறிஞர்கள் எப்பேற்பட்ட வாதங்களை முன் வச்சாங்க நீதிபதிகள் எப்பேற்பட்ட கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் ஷோயப் நம்மளோட வலைக்கம் எப்படி இருக்கீங்க ஜி இது இப்போ அந்த வக்ஃபாரி திருத்த மசோதா எதிராக நாடு முழுக்க பல்வேறுபட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது ஒரு பக்கம் மக்கள் போராட்டம் ஒரு பக்கம் சட்ட ரீதியான போராட்டம் இப்போ இந்த போராட்டத்துல உச்சநீதிமன்றம் பலபரப்பான கருத்துக்களை சொல்லிருக்கிறாங்க நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்ன நீதியை வந்து யாராலையும் தோண்டி புதைக்க முடியாது என்னதான் புல்டோசர் வச்சு அடிச்சாலும் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் புல்டோசர் வச்சு நீதியை தோண்டி எடுத்துருச்சு இன்னைக்கு சரமாரியான கேள்வி உச்சநீதிமன்றம் மத்திய அரசை பார்த்து சரமரியான கேள்விகளை கேட்டிருக்கு பல தரப்பு வாதங்களை விசாரிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் கண்டினியூஸாக ஹியரிங் விசாரணை நடந்து அந்த ஹியரிங்ல என்ன கேட்குறாங்கன்னா ஒரு கலெக்டர் எப்படி வந்து ஒரு வகுப்பு சொத்தை தீர்மானிக்க முடியும் ஒரு எக்ஸிகூட்டிவ் அத்தாரிட்டி எப்படி வந்து ஜுடிஷியலில் பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு கேட்குறாங்க என்னென்னா நம்ம சட்டத்தில் ஆல்ரெடி கிளியர் கட்டாக இருக்குது அரசியலமைப்பு சட்டத்தில் செப்பரேஷன் ஆஃப் பவர்னு சொல்லி எம்எல்ஏ வந்து எம்எல்ஏட ரோல் தான் பார்க்கணும் நாடாளுமன்ற சட்டத்தை ஏற்றத்தை மட்டும்தான் பார்க்கணும் ரெஜிஸ்ட்ரா எக்ஸிகூட்டிவ்னா அந்த ஆஃபீஸருங்க அதை செயல்படுத்துற அந்த சட்டம் செயல்படுத்துற வழிமுறைகள் தான் பார்க்கணும் அதில் ஏதாவது பிழையோ தவறோ மேற்கொண்டாதான் நீதிமன்றத்துக்கு போகணும் நீதிமன்றம் அதுக்கான தீர்ப்பு தரும் இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக் கலெக்டர் எக்ஸிகூட்டிவ் அதாரிட்டி அவருக்கு எப்படி நீங்கள் நீதிமன்றத்தோட அதிகாரம் கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க செக்ஷன் டூ இல்லை எப்படி நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்க அதுவும் ஒரு படி மேலே போய் டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டின்னு இருக்குது அந்த செக்ஷனில் டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டின்னா என்ன உங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல தகரா இருக்குன்னா கோர்ட்டுக்கு போனா தான் அந்த டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டி அது வரைக்கும் யார்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கோ அது அவங்களோட ப்ராப்பர்ட்டி இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் கலெக்டர் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிட்டாலே அது டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டி அது வப்ஃப் சொத்தான் கன்சிடர் பண்ணப்படாது அப்படிங்கிறாங்க ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கனா அந்த செக்ஷனை ஹோல்ட் ஆன் பண்ணியிருக்கு நீங்கள் என்கொயரி வேணால் வச்சுக்கோங்க ஆனால் என்கொயரி வச்சதுனால மட்டுமே அது வக்ஃபு சொத்துன்னு இல்லைன்னா நீங்கள் சொல்லவே கூடாது அன்டில் இந்த கேஸ் டிசைட் ஆகிற வரைக்கும் பழைய இதுதான் கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க மேற்கொண்டு என்ன சொல்கிறாங்கன்னா சரி இப்போ இந்த வக்ஃபு வாரிய மசோதாவை பொறுத்த வரைக்கும் இதில் பெரிய அளவில் ஒரு எதிர்பார்க்க பார்க்கப்பட்ட விஷயம் ஒரு மத விவகாரங்கள்ல வேறு மதத்தை அவருக்கு எப்படி உள்ள நுழைக்கலாம் அப்படிங்கறதான் பெரிய அளவுல ஒரு கேள்வியா இருந்தது அதுவுமே இன்னைக்கு நீதிமன்றத்துல ஒரு முக்கியமான விஷயமா பேசப்பட்டது அது எங்க என்ன பேசுனாங்க ஜி இந்த பெஷனர் தரப்பு என்ன கேட்கறாங்கன்னா ஒரு ஒரு மத அடிப்படையில் இருக்கிற ஒரு வகுப்பு சொத்த ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து யார் நிர்வகிக்க முடியும் அந்த மதத்தை சார்ந்தவங்க தான் வந்து நிர்வகிக்க முடியும் அதுக்கு எக்ஸாம்பிள்லாம் சொல்லிட்டு வராங்க நாலஞ்சு எக்ஸாம்பிள் சொல்றாங்க இந்து மதத்துல என்னோமெண்ட் ஆக்ட்ன்னு ஒன்று இருக்கு ஹிந்து எண்டோமெண்ட் ஆக்ட் அதை நிர்வகிக்கக்கூடியவங்க எல்லாருமே ஹிந்துசா தான் இருக்கிறாங்க ஈவன் அதில் குரூப் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி போறவங்க கூட ஹிந்துஸா தான் அப்பாயின் பண்றாங்க வேற யாருமே இருக்க முடியாது அந்த அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல நீங்க ஏன் இந்த இஸ்லாமிய மதத்துக்கு மட்டும் ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வரீங்கன்னு நீதிபதி பா நீதி நிதி வந்து சோலஷன் ஜென்ரல பாத்து கேக்குறாரு அதுக்கு வந்து நீங்க ஓபனா பதில் சொல்லுங்க எங்களுக்கு அப்ப நீங்க அறநிலையத்துறைல வந்து நீங்க ஒரு முஸ்லீம் வந்து நீங்க மெம்பரா போடுவீங்களா ஒரு தலைவரா நீங்க போடுவீங்களா டிஸ்ட் மெம்பராவது போட முடியுமா அதுக்கு எனக்கு ஓப்பனா நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு கோர்ட்ல கேக்குறாரு சோழ ஜெனரல பதில் சொல்றா இல்ல அதுக்கு தான் நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு இன்னும் பெடிஷன்ஸ் எல்லாம் ஹேர் பண்ணிட்டே இருக்காங்க மொத்தம் எழுபத்தஞ்சு பெடிஷன் ஃபைல் பண்ணிருக்கிறோம் எழுபத்தஞ்சுமே இன்னைக்கு ஹேர் பண்ண முடியல சோ இது இது ஒரு மூணு கண்டிஷன் சொல்லிட்டு மூணு இது சொல்லிட்டு நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம் ரெண்டு மணிக்கு மேல அப்போ நீ எங்களுக்கு பதில் சொல்லுங்க உச்ச நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இங்க வாதாட வழக்கறிஞர்கள் பார்த்தோம்னா கபில் சிபில் ஒரு பக்கமும் திமுக வந்து வில்சன் இது மாதிரி பல பேர் அவங்களுடைய வாதங்கள் முன்ன வச்சிருந்தாங்க அந்த வாதங்கள் எப்படி இருந்தாச்சு கபில் சிபில் என்ன கேட்கறாருனா ஒரு கலெக்டருக்கு எப்படி நீங்கள் அதிகாரம் கொடுக்குறீங்க செக்ஷன் த்ரீ ஏ த்ரீ சி டூ எல்லாம் மென்ஷன் பண்ணி கேட்குறாரு இந்த ஆக்ட்டில் வந்து டிஸ்பியூட்டுன்னு வந்தாலே அது எப்படி வந்து பண்ண பிரிசம்ஷன் வந்து வக் பண்ணலாம் இல்லைன்னு இல்லைன்னு சொல்கிறீங்க ப்ரிசம்ஷனா சட்டத்தோட அடி அடி பேஸ் வச்சுக்கோங்களேன் இப்போ பிரச்சனைன்னா பிரச்சனை கொள்ளைங்கன்னா ஃபர்ஸ்ட் யாருக்கு டாக்குமெண்ட் இருக்கும் அவங்க பேர் தான் அவங்கள தான் கன்சிடர் பண்ணப்படும் கோர்ட் வந்து உங்களுக்கு நீதி விசாரணை பண்ணி தான் எந்த உங்களுக்கு தான் தீர்ப்பு சொல்ல முடியும் தீர்ப்பு சொல்ற வரைக்கும் அது உங்களுக்கு தான் ஆனா இங்க என்ன அது வந்து நிலம் சார்ந்தது இல்ல அப்படின்னு என்ன ஆயிடுதுன்னா நம்ம தான் ப்ரூவ் பண்ண வேண்டியதாயிடுது நம்ம வக் நிலமா இல்லமா இல்லையான்றது நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியதாயிடு அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அதை கபில் சிபில் கேட்கறாரு அதே மாதிரி இந்த திருத்த யூசர்ஸ் இதுக்கு தான் பெரிய அளவில் இருக்குன்னு சொல்லி அதுவுமே பெரிய அளவில் எதிர்க்கப்பட்டது அதை பத்தியுமே நீங்க நீதிமன்றத்துல பேசினாங்க என்ன விளக்கம் சொல்லிட்டு நீதிமன்றத்தில் பேசப்பட்ட சொல்லுங்களேன் இந்த வக்பை யூஸ்ன்னா என்னன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க ஒரு ஆளு மசூதிக்கோ தர்காக்கோ இல்ல கிரேவாடுக்கோ ஏதாவது கொடுத்துருப்பாங்க நிலத்தை அப்ப வந்து டாக்குமெண்டேஷன்ல இருந்திருக்காது வாய் மூலியாவே சொல்லியிருப்பாங்க இது வந்து நான் வந்து இந்த மசூதிக்கு ஒர்க் பண்றேன் இந்த ஜமாத்துக்கு நான் ஒர்க் பண்றேன் இந்த அமைப்புக்கு நான் ஒர்க் பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க அதுக்கெல்லாம் இப்போ பத்திரம் இருக்காது அது வந்து வக் பை யூசர்ஸ் யூசர்னா யாரு பயன்படுத்துறவங்க ஒர்க் பண்ணவங்க கொடுத்தவங்க சோ பை யூசர்ஸ்ன்னு சொல்றோம்

அது நீங்கள் எப்படி இப்போ வரலாறு மறைச்சு மாற்ற முடியும் அதுக்கு டாக்குமெண்ட் கேட்டால் எங்க போக முடியும் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க அப்படின்னு கேள்வி கேள்விக்கு மேல கேள்வி அடிக்கிட்டு இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து அப்போ இந்த நீதிபதிகளோட கருத்து பார்க்கும் போது இன்னைக்கு மக்களுடைய போராட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீதிபதிகளோட கருத்து இன்னைக்கு பார்க்க முடியுது இது அடுத்து இதோட தொடர்படி எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க கண்டிப்பா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உளுந்த பேரடி இது வந்து கான்ஸ்டியூஷன் வேலிடிட்டிக்காக உச்ச இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அதனால என்ன பண்றாங்கன்னா நீ ரெஜிஸ்ட்ரேஷன்ல பாஸ் பண்ண நாடாளுமன்றத்துல பாஸ் பண்ண சட்டம் எதுவுமே

மோடியுடைய டோன்ல ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்க முடியுது அவர் என்ன சொல்றாருன்னா முஸ்லீம் பெண்கள் குறிப்பா விதவை பெண்கள் வந்து கண்ணீர் கடிதங்கள் வந்துச்சு அந்த கண்ணீரை துடைக்கிறதுக்காக தான் அந்த வக்ஃபு மசோதா நான் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறாரு அப்புறம் காங்கிரஸ் பக்கம் திசை தெரிறதுக்காக காங்கிரஸ் முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு பதவியுமே கொடுத்தது இல்ல அதனால நாங்க முஸ்லீம்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுக்காக சட்டம் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி மோடி சொல்றாரு மோடி கருத்து கருத்தை எப்படி பாக்குறீங்க இது வந்து ஒரு வேடிக்கையான கருத்து சரி அவர் சொல்ற கூட்டிக்கான வருவோம் எட்டு லட்சம் எட்டு லட்சம் ஏக்கர் வக்ஃபு நிலம் இருக்குது அதில் பர் சிஏஜி ரெக்கார்டு படி அறுபது பெர்சன்ட் வந்து என்க்ரோச்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அறுபது பர்சன்ட் நம்ம கையில் இல்லை மீதி நாற்பது பர்சன்ட்டை நீங்கள் வந்து இன்னைக்கு ரேஷியோ படி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்ட் ஆஃப் இன்கம் இதுக்கும் விதவைகளுக்கு என்ன சம்மந்தம் அட்லீஸ்ட் வேலை வாய்ப்புக்கு இல்லைன்னு சொல்லாமாவது யாராவது நம்புவான் கொஞ்சமாவது வே விதவை பெண்ணுங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு இந்த சட்டத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது இது இந்த வக்பு சொத்தை யார் நிர்வகிக்கிறது அதோடய இன்கம் எப்படி நேர்படுத்துறது எப்படி ஒழுங்குபடுத்துறது அதில் மருத்துவமனை கட்டலாமா காலேஜ் கட்டலாமா எஜுகேஷன் இன்ஸ்டன்ட் கட்டலாமான்னு தான் யோசிக்கணும் இவரு இந்த பஞ்சர் ஓட்டர்னு சொல்லியிருக்காரு பேட்டியில பாத்தேன் அந்த பஞ்சர் ஓட்டர்னா இப்ப முஸ்லீம்ஸ் விட்டுருங்க அப்ப நாடு முழுக்க எல்லாம் என்ன செல்வ செலி இருக்கிறாங்களா ஜிடிபி மைனஸ்ல போய்கிட்டு இருக்குங்க எப்படிங்க ரேஷியோ இருக்குது நாட்டுல எல்லா பிரைஸும் ஹைக் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த கடந்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா எல்லா ப்ரைஸும் பிப்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஹைக் ஆயிருக்கு அதாவது ஒரு பால் விலை இப்ப இருபது ரூபா வந்திருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இன்னைக்கு அறுபது ரூபா இருக்கும் ரைஸ் ஆஃப் பிப்டி பெர்சென்ட் இது வந்து இன்னைக்கு சென்ட்ரல் மத்திய கவர்மெண்ட் சொல்றத கடை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படி இருக்கும் பட்சத்தில் விதவை பெண்களுக்கும் இந்த வகுப்பு சட்டத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு இல்ல அவங்க என்னன்னா காங்கிரஸ் இத்தனை காலமாக ஒரு ஒரு தேசிய கூட ஒரு கொண்டு வரல ஆனா பாஜக நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாங்களே சரி அது ஒரு வாதத்துக்கு உண்மையாவே இருக்கட்டும் காங்கிரஸ் ஒரு நாற்பது ஆண்டு காலம் ஆட்சி பண்ணியிருக்கு அவரோட கூற்றுப்படி இது வரைக்கும் ஐம்பத்தி ஆறா ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடி கணம் வாங்கி இருக்காங்க காங்கிரஸ் இந்தியாக்காக ரெண்டாயிரத்தி பதினா பதிமூணுல விட்டுட்டு போகும்போது எழுபத்தி ஆறாயிரம் கோ லட்சம் கோடி கடன் இந்தியாவுக்கு இன்னைக்கு கடன் தொகை என்ன ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி இந்தியாவோட கடன் தொகை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கிட்டத்தட்ட மூன்று மடங்கு நீங்க அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க காங்கிரஸ் செய்யல நீங்க அதோட மூணு மடங்கு வாங்கியிருக்கிறீங்க நீங்க என்ன செஞ்சீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க கடந்த பதினஞ்சு பதி பதினாலு வருஷமா நீங்க தான் ஆட்சியில் இருக்கிறீங்க நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் ஃபாலோ பண்ணீங்களா இப்ப பெண்களுக்கு இட இடம் வசதி தரன்னு நீங்க பக்போர்ட்ல ஆல்ரெடி இருக்குது பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்கு பிரதிநிதித்தும் இருக்குது அப்படி தர எங்களுக்கு தரதா இருந்தா நீங்க சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் படி எங்க ரிசர்வேஷன் கொடுத்துட்டு போங்க கர்நாடகாவில் நாலு பர்சன்ட் ரிசர்வேஷன் தூக்கணும் இவங்க இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா என்டிஏ கவர்மெண்ட்னா நோ டேட்டா கவர்மெண்ட் இல்ல ராகுல் காந்தி வந்து பார்லிமெண்ட்ல சொன்ன மாதிரி நோ டேட்டா அவைலபிள் கவர்மெண்ட் கிடையாது என்டிஏனா என்டிஏனா நோ டெவலப்மெண்ட் அட் எனி டைம் நோ நாட் டெலிவரிங் எனிதிங் திங் நேஷனல் டிவைடிங் அஜெண்டா இது மூணு தான் அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நீங்க என்னதான் என்னை எம்பவர்மெண்ட் தர முயற்சித்தாலும் அவங்களால முடியல அட்மினிஸ்ட்ரேஷனில் டோட்டல் ஃபெயிலியர் அதை மறைக்கிறதுக்காக கலவரமும் இந்த சட்டத்தையும் ஏற்றுறது தேவையில்லாமல் வன்முறையை தூண்டுறது மதத்தால் மக்களை பிரிக்கிறது பிரித்தாதான் அவங்க அவங்களால இங்கே சர்வே பண்ண முடியும் அதனால தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்டே கவர்மெண்ட்னா இந்த மூணு தான் வெளியில் நான் நோ டேட்டா அவைலபுள் கவர்மெண்ட்டும் கிடையாது இது மூணுமே அவங்களுக்கு கரெக்டாக பொருந்தும் அதே மாதிரி காங்கிரஸ் பார்ட்டியை வந்து யாரையும் முஸ்லீம் வந்து தேசிய தலைவராக வைக்கலாங்கிறாங்க ஆனால் தேசிய பொறுப்பில் கிட்டத்தட்ட எட்டு எட்டுல இருந்து பத்து பேர் இருக்கிறாங்க அதுல நாலு பேர் அவங்க சொல்றேன் பாருங்க சையத் ஹசம் இமாம் ஹக்கீம் அஜ்மல் கான் மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் முக்தார் அகமது கான் இந்த மாதிரி எட்டுல ஏகப்பட்ட பேர் வருலா இருக்கு நான் சொல்லிக்கிட்டே போகலாம் ஆனா இப்ப அந்த பார்லிமெண்ட்ல பிஜேபி என்டிஏ கவர்மெண்ட்ல ஒரே ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது ஏன் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா அந்த ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டில வக்பு சித்த சட்டத்துக்காக போட்ட கமிட்டி அதுல ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லை இருந்தாதானே அவங்க என்ன சட்டம் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியும் நாடு முழுக்க இவங்க அலைஞ்சு திரிஞ்சி அந்த ஜாயிண்ட் கமிட்டியோட ரிப்போர்ட் வாங்கிட்டு இருந்தாங்களே அந்த எந்த ரிப்போர்ட்ல இருக்கிற சட்ட திருத்தமும் அதுல ஒரு சட்ட திருத்தம் கூட வரல ஆமா பப்ளிஷ் பண்ணதான் அப்படியே ஒரு பேரு பேச்சு கடமைக்காக கமிட்டி ஒண்ணு போட்டு ரிப்போர்ட்டை வாங்கி அப்படியே ஃபைல் பண்ணி நல்ல இரவு பன்னெண்டு மணி நேரம் விவாதிக்க வேண்டிய அவசியம் தான் இருக்கு இந்த சட்டத்தை பத்தி விவாதிக்க வேண்டியதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு வேலையின்மை இருக்குது பெட்ரோல் பிரைஸ் டீசல் பிரைஸ் ஹைக் ஆகிட்டு இருக்கு டெய்லி காய்கறி வேலை அதிகமாக இருக்கு அதை பத்தி பேசலாம் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு இந்தியா ஜிடிபி பின்னோக்கி போய்கிட்டு இருக்கு அதெல்லாம் விட்டுட்டு பன்னெண்டு மணி நேரம் விவாதிக்க வேண்டிய விஷயமே இது கிடையாது சரிங்க இந்த ஒரு குறுகிய நேரத்துல இன்னைக்கு நீதிமன்றத்துல நடந்த விஷயங்கள் பத்தியும் அதே மாதிரி குறிப்பா மோடி கவர்மெண்ட் இவங்க சொல்லக்கூடிய பல பொய்களுக்கு சம்பந்தமாகவும் ஒரு முழுமையான விவரங்கள் பதிவு செஞ்சுங்க நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம் கண்டிப்பா இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க இணைந்திருப்போம் Let it